அதாவது நியாயத்து இடது பக்கத்துல யாரு நிக்கிறாங்க? பாவிகள் நிக்கிறாங்க. பாதாளத்துல இருந்தவங்க, பாவம் செஞ்ச கூட்டம், முதலாம் உயிர் தெழுதல்ல உயிர் பெற்று எழாதவங்க, பாவிங்க. இவங்க இவங்களுக்கு எல்லாருக்குமே ஆண்டவர் நியாய தீர்ப்பு கொடுப்பாராம். ஒரு ஒருத்தருக்கும் தனித்தனியா கொடுப்பாராம். எல்லாருக்கும் ஒரே மாதிரி நியாய தீர்ப்பு கிடையாதுங்க. ஒரு ஒருத்தருக்கும் தனித்தனியா அவ அவ செஞ்ச பாவத்துக்கு தகுந்த மாதிரி தண்டனை இருக்கும். ஒருத்தன் நிறைய பாவம் செஞ்சிருப்பான், ஒருத்தன் ஒரு நூறு பேரை இல்லை ஒரு ஐம்பது பேரை கொலை பண்ணியிருப்பான், ஒருத்தன் கொலையே செஞ்சிருக்க மாட்டான். ஆனா ஆண்டவர் வார்த்தைக்கு கீழ்ப்படாம இந்த பூமியில நடந்திருப்பான். ஸோ எல்லாருக்கும் ஒரே தீர்ப்பு கிடையாதுங்க. அவங்க அவங்க பாவத்துக்கு தகுந்த மாதிரி தான் தீர்ப்பு இருக்கும். அந்த மாதிரி தீர்ப்பு கூறி என்ன பண்ணுவாரு? அவனுடைய பாவத்துக்கு ஏற்றாற்போல் தண்டனை கொடுத்து இப்பொழுது பாதாளத்துக்கு பாதாளத்துக்கு அல்ல அக்கினி கடலுக்கு அனுப்பி வைக்கப்படும். முதல்ல உயிர் தெழுந்த பொழுது முதல்ல மனுஷன் செத்துறான். அவன் பாவியா இருந்தான்னாக்கா அவனை எங்க அனுப்பிடுறாங்க? நரகத்துக்கு அனுப்பிடுறாங்க, நரகத்துக்கு அனுப்பிடுறாங்கன்னு சொல்லுவாங்க. நரகம் கிடையாதுங்க, பாதாளத்துக்கு அனுப்பி வைப்பாங்க. பாதாளம் தான் அவங்களுடைய இருப்பிடம், பாவிங்க. இப்போ இரண்டாம் உயிர் தெழுதல இவங்க உயிர் பெற்று எழுந்த பிறகு பிதாவாகிய தேவன் இவங்களுக்கு நியாய தீர்ப்பு கொடுப்பாரு. நியாய தீர்ப்பெல்லாம் முடிஞ்சிட்ட பிறகு இவங்களை எங்க அனுப்பி வைக்கிறாருன்னா பாதாளத்துக்கு அனுப்ப மாட்டாரு, அக்கினி கடலுக்கு அனுப்புவாரு. அக்கினி கடல்ல யார் இருக்கிறது? அந்தி கிறிஸ்துக்கிறான், கள்ள தீர்க்கதரிசிக்கிறான், லூசி பிசாஸ். அவன் இந்த மும்மூர்த்திகளும் அக்கினி கடல்ல இருக்கிறாங்க. அக்கினி கடல் வந்து சாத்தானுக்காக உருவாக்கப்பட்டது, மனுஷனுக்காக உருவாக்கப்பட்டது கிடையாதுங்க. ஆனா கடவுளுக்கு விரோதமா இவங்க பாவம் செஞ்சதுனால இவங்களை எங்க அனுப்பி வைக்கிறாரு? அக்கினி கடலுக்கு தள்ளுறாரு. இதுதான் கடைசி நியாய தீர்ப்பு. இதுக்கப்புறம் தீர்ப்புன்றது கிடையாதுங்க. சதா காலங்களிலும் நித்திய நித்தியமா நெருப்புல தான் வெந்துன்னு இருக்கணும்.